ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமான் சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 299வது நாமாவளியாக ஓம் ஜனகாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி யாவருக்கும் தந்தையாயிருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஜனகஹா அப்படின்னா தந்தை, ஜனனி அப்படின்னா அம்மாவை குறிக்கும். அப்படி எல்லா உயிருக்கும் தாயும் தந்தையும் இருக்கக்கூடியவன் இறைவன். அதில் தந்தையாக இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா உயிருக்கும் ஒரு தோற்றம் தேவை. அதாவது தோற்றத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியவன் இறைவன். அதனால்தான் வித்தாகி எங்கும் முளைத்தாய் போற்றி அப்படின்னு அப்பர் சுவாமிகள் வர்ணிப்பார். அப்பன் நீ, அம்மை நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீன்னு இறைவனை அந்த உறவு முறையோடு வணங்கும் பொழுது அதில் முதல்ல தந்தையாக சொல்கிறார். அப்போ தாயும் அவர் தான், தாயும் ஆனார்னு பேர் அவருக்கு. தாயும் ஆனார்னா அவர் தந்தையாகவும் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். அதனால தான் அடியார்கள்லாம் இறைவனை தாயா எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்க மறுத்தே அப்படின்னு ஔவையார் வர்ணிப்பா அகவல்ல. அப்போ தாயாய் அப்படின்னா தந்தையுமாக அவர் தான் இருக்கார். தாயினுடைய கருணையால் அவர் அனுகிரகமும் பண்ணுறார் அப்படின்னு அர்த்தம். அப்போ எல்லா உயிருக்கும் தோற்றமாக இருக்கக்கூடியவர் இறைவன். அவர் தான் எல்லா உயிருக்கும் தந்தையாக இருக்கார். நம்ம பெயரை சொல்லும் பொழுதே தந்தையுடைய முதல் எழுத்தை சொல்லி சொல்கிறதுனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த ஆத்மா முதல்ல எங்கே வந்து தங்கும் அப்படின்னா, முதல்ல தந்தை வயிற்றில் 2 மாதம் நெருப்பாக இருப்போம். அதுக்கப்புறம் தான் தாய் வயிற்றை அடைந்து அருவுருவமாக உருவமாகி வெளியே வரும். அப்போ தாய் அவ்வளவு துன்பப்படுறா 10 மாதம் இருந்தாலும் அந்த தந்தையினுடைய முதல் எழுத்தை ஏன் வைத்துக்கிறோம் அப்படின்னா, காரணம் என்னென்னா, முதல்ல தந்தை வயிற்றில் தான் நம்ம இருக்கோம், 2 மாதம் நெருப்பாக இருப்போம். அப்போ எல்லா உயிருக்கும் தந்தையாக யார் இருக்கான்னா இறைவன் தான் இருக்கார். அவர்கிட்ட தான் எல்லா தோற்றமும் இருக்குது. அதனால தான் அடியார்கள்னால் தந்தையே எந்தையே அப்படின்னு வர்ணிப்பா. எந்தை வருக அப்படின்னா எந்தைனா என் தந்தையேன்னு அர்த்தம். அப்போ இறைவன் எல்லா உயிருக்கும் அப்பாவாக இருக்கார். அடியார்கள் இறைவனை பார்த்து அழைக்கும்பொழுது, அப்பா நான் கேட்டது அருள் புரிதல் வேண்டும், ஆர் உயிர்களுக்கெல்லாம் அன்பு செய்ய வேண்டும் அப்படின்னு இறைவனை பார்த்து அப்பா அப்படின்னு அழைக்கிறார். அப்போ எல்லா உயிருக்கும் தந்தையாக இருக்கக்கூடியவன் இறைவன். அதுதான் இந்த நாமாவளி யாவருக்கும் தந்தையாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. ஓம் ஜனகாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.